வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முதல் டாபிக் வெளியான ஷாக்கிங் வீடியோ அப்படிங்கிறது முதல் டாபிக். A2D அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல், நந்தா அப்படிங்கிறவர் தான் அந்த சேனலை நடத்திட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட 20 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் அந்த சேனலுக்கு இருக்காங்க. அவர் ஓப்பன் செசனிஸ்ட் ப்ரொபகண்டா இருக்கு பார்த்தீங்களா, அதை பண்ணிட்டு இருக்காரு. சமீபத்தில் ஒரு வீடியோவை அந்த சேனலில் வெளியிட்டிருக்காரு. அழியும் நிலையில் தமிழர்கள், south versus north, need more babies அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்காரு. அதாவது இந்த மக்கள் தொகை கட்டுப்பாடு, குடும்ப கட்டுப்பாடு அப்படிங்கிற ஒரு இனிஷியேட்டிவை 90s இல்லை 2000 ஸ்டார்டிங்கில் வந்து இந்த கேம்பெயின் அதிகமாக பண்ணும்போது தமிழ்நாடு அதில் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. மக்கள் தொகை கண்ட்ரோல் பண்ணுறதுல, இந்த குடும்ப கட்டுப்பாடு விஷயத்தை கொண்டு போய் எல்லாத்தையும் கொண்டு போய் சேர்க்கறதுல தமிழ்நாடு நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. அதனால பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு தொகுதிகள் வந்து பறிபோகக்கூடிய நிலைமை வந்து ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. திமுக என்ன ப்ரொபகண்டா பண்ணுறாங்களோ, திமுக இப்படி தானே சொல்லிட்டு இருக்காங்க, டீலிமிட்டேஷன் குறித்து கருத்துக்களை பதிவிட்டு இருக்காங்க. சவுத்துக்கு தொகுதிகள் அடிபட போகுது, நார்த்துக்கு வந்து அதிக தொகுதிகள் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஆனால் பாஜக கவர்மெண்ட் திட்டவட்டமாக என்ன சொல்றாங்கன்னா, விகிதாச்சார அடிப்படையில் தான் டீலிமிட்டேஷன் ப்ராசஸ் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரிக்டாக சொல்றாங்க. ஆனால் இதை வந்து திராவிடியன் ஸ்டாக்ஸ் நம்ப தயாராக இல்லை. ஸோ இப்போ திமுக என்ன ப்ரொபகண்டா பண்ணுறாங்களோ அதே தான் இந்த A2D Nanda போன்றவர்கள்லாம் வீடியோவாக வெளியிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ அந்த அழியும் நிலையில் தமிழர்கள், south versus north, need more babies அப்படிங்கிற தலைப்பில் வீடியோ வெளியிட்டு அப்படி தான் அவர் பேசிக்கிட்டு இருக்காரு. ஸோ அதில் பிரிவினைவாத ஒரு ஸ்டேட்மெண்ட்டை அப்பட்டமாக சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு வீடு இருக்கு, அந்த வீட்டில் ஒரு பையன் ஒரு பொண்ணு இருக்காங்க. பொண்ணு பார்த்தீங்க அப்படின்னா நல்லா படித்து, பெற்றோர்கள் சொல்கிற மாதிரி நல்லா படித்து, நல்லா வேலைக்கு போய் நல்லா சம்பாதிக்கிறாங்க. ஆனால் பையன் பார்த்தீங்கன்னா எந்த வேலைக்கும் போகிறது கிடையாது, எந்த வருமானமும் இல்லை பையனுக்கு. ஆனால் பையன் எங்கே வேணாலும் போயிட்டு வர, எத்தனை மணிக்கு வேணாலும் போயிட்டு வர பையனுக்கு வந்து ஃப்ரீடம் இருக்குது. ஆனால் பொண்ணு என்ன தான் படிச்சிருந்தாலும் வேலைக்கு போயிருந்தாலும் ஜஸ்ட் வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்துடணும், வெளியில் போகிறது இது மாதிரியெல்லாம் அந்த பெண்ணுக்கு வந்து ஃப்ரீடம் வழங்கப்படலை. என்னதான் இருந்தாலும் நீ பெண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணுக்கு ஃப்ரீடத்தை அந்த குடும்பம் வந்து கொடுக்கல, ஃபேமிலி கொடுக்கல. இப்போ அந்த பெண் என்ன நினைப்பாங்க, எப்படா கல்யாணம் கட்டிட்டு இங்கேருந்து எஸ்கேப் ஆகணும், வெளியில் போகணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. நினைக்கிறது கரெக்டு தானே, அது மாதிரி தான் இப்போ நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனுடைய கேரக்டரில் நீங்கள் நார்த் இந்தியாவை போட்டுக்கோங்க, அந்த பொண்ணுடைய இடத்துல சவுத் இந்தியாவை போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த நந்தா வந்து பேசியிருக்காரு. இதுக்கு மேலே ஓப்பன் செஷனிஸ்ட் ப்ரொபகண்டா இதுக்கு மேலே இருக்க முடியுமா அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் பலர் கழுவி ஊத்துறாங்க. ஆனால் இது எல்லாத்தையும் சென்ட்ரல் கவர்மெண்ட் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு. மினிஸ்டர் எல் முருகன் அவர்கள் ஆக்ஷன் எடுக்கணும். இது மாதிரியான யூடியூப் சேனல்லாம் இருக்கவே கூடாது, எப்போவோ பேன் பண்ணியிருக்கணும். ஓப்பன் செஷனிஸ்ட் ப்ரொபகண்டாங்க இது, இன்னும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு எல் முருகன் அப்படின்னு பாஜக தொண்டர்கள் தங்களுடைய கொதிப்பை வெளிப்படுத்துறாங்க, கோபத்தை வெளிப்படுத்துறாங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம், amitsha தமிழகம் வருகை தந்திருக்காரா? இப்போ இது தொடர்பாக ஒரு டிபேட்டுங்க. என்னன்னா, எப்பெல்லாம் amitsha இல்ல பாஜகவுடைய தலைவர்கள் தமிழகம் வராங்களோ அப்ப தேசிய அளவுல ஹேஷ்டேக் எல்லாம் வந்து ட்ரெண்ட் ஆகும். பாஜகவுடைய ஐடி விங்கு நேஷனல் லெவலில் ஹேஷ்டேக்கை ட்ரெண்ட் பண்ணுவாங்க. இப்போ மோடிஜி வராரு அப்படின்னா வணக்கம் மோடி அப்படிங்கிற ஹேஷ்டேக்கு, தமிழ்நாடு வெல்கம்ஸ் மோடி அப்படிங்கிற ஹேஷ்டேக்கு, அப்படிங்கிறதெல்லாம் ட்ரெண்ட் ஆகும். amitsha வராருன்னா தமிழ்நாடு TN welcomes amitsha அப்படிங்கிற ஹேஷ்டேக்லாம் வந்து ட்ரெண்ட் ஆகும் ஒவ்வொரு வாட்டியும். ஆனால் இந்த வாட்டி amitsha அவர்கள் தமிழகம் வருகை தந்திருக்காரா? amitshaவை welcome பண்ணக்கூடிய எந்த ஹேஷ்டேக்கும் பெரிய ட்ரெண்டிங்லாம் ஆகவே இல்லை. இப்போ இதுதான் பெரிய ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. இதுக்கான காரணம் என்ன? சிம்பிள்ங்க. அண்ணாமலை பாஜகவுடைய மாநில தலைவராக இருக்கும்போது பாஜக கட்சியை ஃபயராக இருந்துச்சு. திமுகவா பாஜகவா அப்படின்னு களத்தை அண்ணாமலை மாற்றி வச்சிருந்தாரு. அதனால தொண்டர்கள் ஃபயராக இருந்தாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மறுபடியும் களம் அதிமுகவா திமுகவா அப்படின்னு சொல்லிட்டு மாறிடுச்சு. லாஸ்ட் 3 மந்த்ஸா 2 மந்த்ஸா தமிழக பாஜக கிட்ட இருந்து பெரிய ஒரு பர்ஃபார்மன்ஸ் இல்லை. அதிமுகவுடைய கூட்டணி கட்சி எப்படி திமுகவுடைய கூட்டணியில காங்கிரஸ் என்ன வேலையை பார்த்துட்டு இருக்காங்களோ அதே மாதிரி தான் அதிமுக கூட்டணியில பாஜக. எப்படி திமுகவுக்கு காங்கிரஸோ அதே மாதிரி அதிமுகவுக்கு பாஜக அப்படிங்கிற லெவலுக்கு பாஜக சரிவை சந்திச்சுக்கு இருக்கு. ஸோ இதனால தொண்டர்கள்லாம் ரொம்ப சோர்வு அடைஞ்சிருக்காங்க. அதனால amitshaவுடைய வருகையின் போது பெரிய ஹேஷ்டேக்லாம் ட்ரெண்ட் ஆகலை அப்படின்னு நான் பார்க்குறேன். மறுபடியும் பாஜக பழைய பொசிஷனுக்கு போகணும் அப்படின்னா அண்ணாமலை விட்டுறாதீங்க. அண்ணாமலைக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து அண்ணாமலையை முன்னிலைப்படுத்தி தேர்தல் கேம்பெயின்லாம் சந்திச்சிங்க அப்படின்னா டெஃபினட்டாக இப்போ சரிவில் இருக்கக்கூடிய பாஜகவை மீண்டும் அவரால் மீட்டு கொண்டு வர முடியும். அது அண்ணாமலையுடைய கையில் இருக்குது. அண்ணாமலையை முன்னிலைப்படுத்த வேண்டியது டெல்லி மேலிடத்துடைய கடமை அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? அஃப்ரீடி இருக்கார்ல, பாகிஸ்தான் கிரிக்கெட் பிளேயர், அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா இந்தியா 10 வருடங்கள் பாகிஸ்தானுக்கு பின்னாடி இருக்கு, 10 வருஷம் பின்னாடி இருக்கு. கிரிக்கெட்டாக இருக்கட்டும், கரேஜாக இருக்கட்டும், டெக்னாலஜி, இதுல எல்லாம் 10 இயர்ஸ் இந்தியா பாகிஸ்தானுக்கு பின்னாடி இருக்கு அப்படின்னு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. வாய் இருக்குன்னு என்ன வேணாலும் பேசலாமா? இப்போதான் வேர்ல்டு பேங்க் ரிப்போர்ட்டை வெளியிட்டிருந்தாங்க. பாகிஸ்தான் பாப்புலேஷனில் 40 விழுக்காடுக்கு மேலே வறுமை கோட்டுக்கு கீழே இருக்காங்க அப்படின்னு வேர்ல்டு பேங்க் சமீபத்தில் ரிப்போர்ட்டை வெளியிட்டிருந்தாங்க. ஆனால் இங்கே வந்து வாயிலே வடை சுடுறதை பாருங்க அஃப்ரீடி அப்படின்னு சொல்லிட்டு அஃப்ரீடியை சோசியல் மீடியாவில் கிளி கிளியும் கிழிச்சுக்கிருக்காங்க இந்திய மக்கள். இது மூணாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ஜம்மு காஷ்மீரில் ரியாசி மாவட்டத்தில் செனாப் நதியின் குறுக்கே உயரமான பாலத்தை பிரைம் மினிஸ்டர் திறந்து வச்சார்ல, உலகத்திலேயே மிக உயரமான ரயில்வே பாலம் அதுதான். அந்த பாலம் உருவாவதற்கு பல டெக்னீஷியன்ஸ் வந்து வேலை பார்த்துருக்காங்க. அதில் மிக முக்கியமான டெக்னீஷியன் மாதவி லதா அவர்கள், தமிழகத்தை சேர்ந்தவர், இந்திய அறிவியல் நிறுவனத்தில் வந்து இருக்காங்க. 17 வருடங்கள் இந்த செனாப் நதியின் குறுக்கே பாலம் அமைக்கக்கூடிய இந்த ப்ரிப்பரேஷனு, ஆலோசனை, இதில் மிக முக்கிய பங்கு ரோல் ப்ளே பண்ணியிருக்காங்க மாதவி லதா அவர்கள் அப்படிங்கிற ரிப்போர்ட் கிடைச்சிருக்கு. அந்த வேர்ல்டு டாலஸ்ட் பிரிட்ஜ் இருக்குது பார்த்தீங்களா, அது பல சிறப்பு அம்சங்களை கொண்டது. 266 கிலோமீட்டர் பர் ஹார் வேகத்தில் காற்று வீசினாலும் பாலம் ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்னும், 8 ரிக்டர் அளவுகோலில் 8 அளவுக்கு வந்து நிலநடுக்கம் ஏற்பட்டாலும் பாலத்துக்கு ஒன்றும் ஆகாது, 40 டன் எடை இருக்கக்கூடிய ஒரு வெடிப்பொருள் வெடிச்சா கூட பாலம் வந்து டேமேஜ் ஆகாது. பிளாஸ்ட் அப்சார்பிங் பிளாட்ஃபார்ம் அப்படிங்கிறது அமைக்கப்பட்டிருக்கு, அது அப்சார்ப் பண்ணிக்குமே தவிர பாலத்துக்கு ஒன்றும் ஆகாது அப்படின்னு பல சிறப்பம்சங்கள் வந்து இந்த பிரிட்ஜுக்கு இருக்கு. அது அமைப்பதில் மிக முக்கிய பங்காற்றியவர் மாதவி லதா அவர்கள், தமிழகத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.